தமிழ்நாட்டை அச்சுறுத்தும் டாப் 10 பிரச்சனைகள். தள்ளாடி தலைகுப்புற விழுந்து கிடக்கிறது தமிழகம். குடிமகன்களால் மட்டுமல்ல, குடிமக்களின் அரசால் தான் இந்த நிலைமை. நினைக்க நினைக்க நெஞ்சு கொதிப்பதை விட பயம்தான் அதிகமாக இருக்கிறது. இந்த நிலைமை நீடித்தால் காப்பாற்ற முடியாத காலகட்டத்தை தமிழகம் அடைந்து விடுமோ என்பதே அந்த பயத்துக்கு காரணம். எப்போதாவது ஏதாவது ஒன்று காப்பாற்றுவதற்கு இருக்கும். ஆனால் இப்போதோ எல்லாமே கெட்டு கிடக்கிறது. இதை கேட்பார் யாருமில்லை. எல்லாவற்றுக்கும் முன்னோடியாக ஒரு காலத்தில் இருந்த தமிழ்நாடு இப்போது நாசமாய் போவதற்கு முன்னோடியாக ஆகிவிடுமோ என்ற கவலையே அதிகமாக இருக்கிறது. ஒன்று, நிலையான அரசு இல்லை. எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தால் எடப்பாடி அரசு நிலையான அரசு. அந்த மனிதர்களின் எண்ணப்படி பார்த்தால் நிலை குலைந்த அரசு. இது எப்போது வேண்டுமானாலும் கவிழ்ந்து போகலாம். கண்ணக்கோல் வைத்து குழி தோண்டும் மனிதர்களால் நிரம்பி வழிகிறது அதிமுக. 10 பேரை பறித்து சென்றார் பன்னீர்செல்வம். திகார் சிறையில் இருந்து வந்த தினகரனை 23 எம்எல்ஏக்கள் சந்தித்தார்கள். தஞ்சாவூர் பாஸ் என்கின்ற திவாகரன் தனது பேச்சை 30 எம்எல்ஏக்கள் கேட்பார்கள் என்கிறார். மா நடராஜன் தனது ஆதரவாளர் பட்டியலை மனதுக்குள் பூட்டி வைத்துள்ளார். அமைச்சராக துடிக்கும் பல பேர் தனித்தனி ஆவர்த்தனம் செய்து எடப்பாடி தூங்கிக் கொண்டிருக்கும் போது கனவில் மிரட்டுகிறார்கள். கூவத்தூரில் அளித்த வாக்குறுதிகளின்படி பணம் தரப்படவில்லை என்று சிலர் முறுக்குகிறார்கள். சாதி ரீதியாக சிலருக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்று சிலர் கிளம்புகிறார்கள். ஆளுங்கட்சி எம்எல்ஏவே சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்கிறார். இரட்டை இலையில் நின்று வென்றவர்களே எதிர்க்கட்சி தலைவரை அடிக்கடி சந்திக்கிறார்கள். இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டும் ஆட்சியை காப்பாற்ற முயலாமல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கவிழ்த்தால் 6 மணி நேரத்தில் என் ஊருக்கு போய்விடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். இப்படிப்பட்ட அரசாங்கம்தான் அனைத்து தலைவலிகளுக்கும் உச்சமான தலையாய தலைவலி. 2, தொழில் வளர்ச்சி இல்லை. தொழில் வளர்ச்சி என்பது பணம், முதலீடு, லாபம் தொடர்புடையது மட்டுமல்ல. நிலையான நம்பிக்கைக்குரிய ஆளுமை திறன் கொண்ட அரசு இருந்தால் எவரும் முதலீடு செய்ய முன்வருவார்கள். இங்கே அது இல்லாததால் தான் தொழில் வளர்ச்சியும் இல்லை. இந்திய மாநிலங்களின் வளர்ச்சி குறித்த புள்ளிவிவர கையேடு ஒன்றை ரிசர்வ் வங்கி ஆண்டுதோறும் வெளியிடும். தமிழக தொழில்துறை கடந்த ஆண்டில் 3.97% தான் வளர்ந்துள்ளது. ஆந்திர மாநிலம் 10.06% வளர்ந்துள்ளது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு உருவான தெலுங்கானா மாநிலம் 7.56% வளர்ந்துள்ளது. உற்பத்தி துறையில் 1.64% நாம் வளர்ச்சி கண்டுள்ளோம். சின்னஞ்சிறிய புதுச்சேரி கூட 2.40% வளர்ச்சியை பெற்றுள்ளது. பொதுவாக உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாத மாநிலங்களில்தான் தொழில்துறை வளர்ச்சித்துறையில் வளர்ச்சி குறையும். ஆனால் இவை அனைத்துமே இருக்கும் மாநிலம் தொழில்துறையிலும் உற்பத்தி துறையிலும் வளர்ச்சியடையவே இல்லை என்றால் என்ன காரணம்? இவர்களை பார்த்து தொழில் தொடங்க யாரும் தயாராக இல்லை. வந்தாலும் அவர்களை இவர்களது கமிஷன் அளவுகோல் விரட்டி விடுகிறது.
தொழில் வளர்ச்சி என்பது மாநிலத்தின் நிதி முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, கௌரவம் தொடர்புடையது. மூன்றையும் இழந்து நிற்கிறோம். 3. டப்பு இல்லை. லாபகரமான நிதி நிலைமை அறிக்கையை தாக்கல் செய்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதை கூட எதிர்பார்க்க வேண்டாம். பற்றாக்குறையும் இருக்கவே செய்யும். அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் திட்டங்கள், முன்னெடுப்புகள் ஏதாவது உண்டா என்றால் இல்லை. கடந்த ஆண்டில் வருவாய் பற்றாக்குறை உள்ள மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. 2012-13 நிதியாண்டில் இருந்ததை விட 8 மடங்கு வருவாய் பற்றாக்குறை எகிரி இருப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. மேலும் கடந்த 2 ஆண்டுகளில் பற்றாக்குறை அதிகமாகி இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் கடன் கூடிக்கொண்டே இருக்கிறது. அரசும் பொதுத்துறை நிறுவனங்களும் வாங்கிய கடன் தொகை 4 லட்சம் கோடியாக தாண்டிவிட்டது. இவை பற்றிய எந்த கவலையும் தமிழக அரசுக்கு இல்லை. நிதி திட்டமிடுதல்கள் இல்லாத அரசு அதல பாதாளத்துக்கு போகும் என்பதற்கு உதாரணமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. 4. மரணப்படுக்கையில் விவசாயம். விவசாயம் குறைந்துவிட்டது. விவசாய உற்பத்தி குறைந்துவிட்டது. உற்பத்திக்கான நிலப்பரப்பு குறைந்துவிட்டது. விவசாயம் லாபகரமான தொழிலில்லை என்று பலரும் இத்தொழிலில் இருந்து வெளியேறிவிட்டார்கள். அன்றாட வேலைகள் இல்லாததால் விவசாய கூலிகளும் வேறு வேலைகளுக்கு போய்விட்டார்கள். பெரும்பாலான உணவுப் பொருள்கள் வெளி மாநிலத்தில் இருந்துதான் வர வேண்டும் என்றால் நாடு எப்படி உருப்படும்? மழை இல்லை, வானம் பொய்த்துவிட்டது என்று இயற்கை மீது பழி போட்டு தப்பிப்பார்கள். இயற்கை எல்லா மாநிலங்களையும் தான் வஞ்சிக்கிறது. விவசாய உற்பத்தியில் மத்திய பிரதேசம் முதலிடம் பெற்றுள்ளது. தெலுங்கானாவும் ஆந்திராவும் வளர்ந்துள்ளன. விலை குறியீடுகளின் அடிப்படையில் மத்திய பிரதேசத்தின் வளர்ச்சி 27.04% என்றால் தமிழ்நாடு -8% என்கின்றது ரிசர்வ் வங்கி. யானை கட்டி போரடித்த பெருமை கொண்ட நாடு பூனை கட்டி போரடிக்க கூட துப்பு இல்லாமல் போன நிலைமை பற்றிய வெட்கமே அரசுக்கு இல்லை. தமிழக விவசாயி தலைநகரில் முண்டமாக ஓடுகிறான் என்றால் தமிழ்நாடு ஓடுகிறது என்பதே பொருள். 5. மிரட்டும் மத்திய அரசு. ஆளுமை திறன் கொண்ட ஜெயலலிதா இல்லாமல் எல்லாவற்றுக்கும் பயப்படும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருப்பதால் மத்திய அரசு மிரட்டுகிறது. தமிழகத்துக்கு செய்து தர வேண்டிய நியாயமான கடமைகளில் இருந்து வழுக்குகிறது. இன்னும் சொன்னால் புறக்கணிக்கிறது. காவிரி மேலாண்மை வாரியம் இன்னமும் அமைக்கப்படவில்லை. இதை அமையுங்கள் என்று உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் சொரணை இல்லாமல் கிடக்கிறது மத்திய அரசு. அவர்களுக்கு தமிழ்நாட்டை விட கர்நாடகாதான் முக்கியம். அங்குதான் அவர்களின் கட்சி இருக்கிறது, இங்கு கிடையாது என்பது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தெரிந்துள்ளது. வறட்சி நிவாரணத்திலும் தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை. தமிழகத்துக்கு பல்வேறு சலுகைகளை செய்து கொடுப்பதன் மூலமாக நல்ல பெயர் வாங்குவது என்று இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகிய மூவரையும் மிரட்டி பணிய வைத்து அதிமுக ஓட்டுகளை பங்கு பிரிப்பதும் ரஜினிகாந்தை கட்சி தொடங்க வைத்து அவரது சினிமா டிக்கெட்டை வசூல் ஓட்டாக மாற்றி கபலீகரம் செய்வதுமே பிஜேபியின் பாதையாக மாறிவிட்டது. இந்த கொள்ளைப்புறை வழியே தெய்வீக பாதையாக நினைக்கப்படும் போது தமிழ்நாட்டின் நலனை பற்றி அவர்களுக்கு எங்கே இருக்கும் அக்கறை? 6. அச்சுறுத்தும் திட்டங்கள். தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் கடந்த ஜூன் 30ஆம் தேதி ஊரே அதிரும்படி பயங்கர சத்தம். எண்ணெய் குழாய் வெடித்து விவசாய நிலங்களின் மீது எண்ணெய் படர்ந்தது. லேசாக தீ பிடித்திருந்தால் ஊரே எரிந்திருக்கும். ONGC நிறுவனம் எண்ணெய் எடுத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 15 நாட்களாக அம்மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் மக்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து போராடினார்கள். அதற்கும் சில மாதங்களுக்கு முன்னால் தஞ்சை நாகை மாவட்டம் மீத்தேனை எதிர்த்து நின்றது. அதற்கும் சில மாதங்களுக்கு முன்னால் கோவை, ஈரோடு, நாமக்கல் விவசாயிகள் கெயில் நிறுவனத்தை எதிர்த்து நின்றார்கள். அதற்கும் சில மாதங்களுக்கு முன்னால் கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக மக்கள் அணி திரண்டார்கள். அணு உலை 1, 2 பிரிவுக்குத்தானே எதிர்ப்பு தெரிவித்தீர்கள், இதோ 3, 4, 5 பிரிவுகளையும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு அரசாங்கம் எந்த திட்டத்தையும் கொண்டு வரலாம். அது மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்காத, மக்களை அச்சுறுத்தாத திட்டமாக இருக்க வேண்டும். ஆனால் எது எல்லாம் உயிருக்கு ஆபத்து தருமோ அதையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு பெருந்தன்மையுடன் தருகிறார்கள். இந்த திட்டங்கள் பற்றி முழுமையாக மக்களுக்கு விளக்குவது இல்லை, ரகசியமாக செயல்படுத்துகிறார்கள். இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் கெடுத்து அடுத்த 10 ஆண்டுகளில் மக்களின் வாழ்வுக்கே அச்சுறுத்தலாக பெரும்பாலான திட்டங்கள் அமைந்துவிடும். 7. மனச்சிறையில் எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கனவும் இல்லை. நாற்காலி நிலைக்க வேண்டும் என்பதை தவிர. நீடிக்கிறதோ நிலைக்கிறதோ இந்த ஆட்சிக்கு 4 ஆண்டு ஆயுள் இருக்கிறது. இந்த 4 ஆண்டுகளும் பேசாமலேயே ஓட்ட நினைக்கிறார் அவர். காவிரி பிரச்சனை, நீட் தேர்வு, இந்தி திணிப்பு, GST என எந்த பிரச்சனைக்கும் ஆக்ஷன் இல்லை, ரியாக்ஷனும் இல்லை. என்ன செய்ய வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டுமா என்ற நினைப்பும் இல்லை. நாம் ஏதாவது செய்தால் மத்திய அரசு தவறாக நினைத்து கொள்ளுமோ, இதை பன்னீர்செல்வம் பயன்படுத்திக் கொள்வாரோ என்ற பயமும் இதனுள் இருக்கிறது. சொல் அல்ல செயல்தான் முக்கியம் என்று எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் முதல்வர் பேசியிருக்கிறார். இவர் சொல்வதும் இல்லை, செயல்படுவதும் இல்லை. நாக்குதான் பிரச்சனையே என்று கதையும் சொல்லியிருக்கிறார் அவர். அதற்காக பேசவே கூடாதா? கருத்து சொல்லவே கூடாதா? சட்டசபையில் ஸ்டாலின் பேசுகிறார். தனது தரப்பு விளக்கத்தை முதல்வர் குறுக்கிட்டு வைத்தால் தானே அது சபை. இவர் முதல்வர் பேசக்கூடாது என்று பிடிவாதம் பிடித்தால் நாக்கு சாம்பார் தொட்டு தோசை சாப்பிட மட்டும்தானா? 8. மிரட்டும் சசிகலா குடும்பம். குடும்பத்தில் 3 பேர் சிறையில் இருக்கிறார்கள். அதுவும் 2020ஆம் ஆண்டுதான் அவர்களால் வெளியில் வர முடியும். அந்த கவலை குடும்பத்தில் யாருக்காவது இருக்கிறதா என்றால் இல்லை.
இன்னமும் அதே ஆட்டம், அதே பாட்டம், அதே கொண்டாட்டம், அதே அரட்டல், அதே மிரட்டல், அதே வசூல், அதே பணவெறி. அம்மாவாகவே சிலர் நினைத்துக் கொள்கிறார்கள், சின்னம்மாவாகவே சிலர் நடிக்கிறார்கள். மேடம் காலில் விழுந்ததைப் போல என் காலில் விழு என்கிறார்கள். அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்களை போனில் அழைத்து உத்தரவு போடுகிறார்கள், அசிங்கமாக திட்டுகிறார்கள், வீட்டுக்கு வரச் சொல்லி காத்திருக்க வைக்கிறார்கள். இன்னமும் இவர்கள் தங்கள் ராஜாங்கம் நடப்பதாகவே நினைக்கிறார்கள். ஜமீன்கள் ஒழிக்கப்பட்ட பிறகும் ஜமீன்களாகவே வேஷம் போட்டு பந்தா காட்டுகிறார்கள். கண்ணுக்கு தெரியாத காத்து கருப்பாக தமிழ்நாடு நிர்வாகத்தை மிரட்டுகிறார்கள். 9. கட்டுக்கு அடங்காத காவல்துறை. கருணாநிதி, ஜெயலலிதா போன்றவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதே காதில் விளக்கெண்ணெய் ஊற்றி விடுவார்கள் காவல்துறை அதிகாரிகள். எடப்பாடி என்றால் சொல்ல வேண்டுமா? ஆட்டம் அதிகமாக இருக்கிறது. கொலை, திருட்டு போன்ற குற்றச் சம்பவங்கள் நடக்காத நாள் இல்லை. நாளுக்கு நாள் அவை பெருகிக் கொண்டே வருகின்றன. கண்டுபிடிக்க முடியாத வழக்குகளின் எண்ணிக்கையும் அதிகமாகி வருகிறது. ராமஜெயம் கொலை வழக்கையே ஜெயலலிதா ராமானுஜம் கூட்டணியால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சுவாதியை கொன்றது யார்? ராம்குமார் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற மர்மமும் இன்னமும் விலகவில்லை. கள்ளக்குறிச்சி SPS கல்லூரி மாணவிகள் 3 பேர் மர்மமான முறையில் இறந்தது ஏன் என்று இன்று வரை தெரியவில்லை. இப்படி பல வழக்குகள். இந்த நிலையில்தான் குட்கா விவகாரம் வெளியில் வந்துள்ளது. தடை செய்யப்பட்ட பொருளை விற்க அமைச்சர் முதல் போலீஸ் அதிகாரிகள் வரை மாமூல் வாங்கியுள்ளார்கள். சென்னை கமிஷனருக்கு மாதம் 20 லட்சம், செங்குன்றம் உதவி கமிஷனருக்கு மாதம் 10 லட்சம் என்று புரோக்கர் மாதவராவ் டைரி எழுதியிருக்கிறார். இதை வருமான வரித்துறை விசாரிக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த வழக்கை கையில் எடுத்துள்ளது. இது பற்றிய எந்த வெட்கமும் அரசுக்கு இல்லை. இதில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளவரை டிஜிபியாக பதவி நீட்டிப்பு தந்துள்ளார்கள். போராடும் மக்களை லத்தியை கொண்டு தாக்குகிறது போலீஸ். மக்கள்தான் தாக்கினார்கள் என்று சட்டமன்றத்திலேயே முதலமைச்சரை நியாயப்படுத்துகிறார் என்றால் போலீஸ் ராஜ்யம்தான் இப்போது நடக்கிறது என்பது தெளிவாகிவிட்டது. 10. ஊழல் மயம். ஆட்சி அதிகாரம் நிர்வாகத்தில் ஊழல், லஞ்சலாவண்யம், நிதி முறைகேடுகள் ஏற்படுவது தமிழ்நாட்டுக்கு புதிதல்ல. ஆனால் இப்போது அது நிர்வாகத்திலும் ஒரு அங்கமாகவே ஆகிவிட்டது. எல்லா டெண்டர்களுக்கும் சதவீதம் பேசுவது சராசரி விஷயம்தான். ஆனால் டெண்டரில் பாதியை பேசும் அளவுக்கு சில துறைகள் வளர்ச்சியடைந்துள்ளன. இதனால் ஒழுங்கான நிறுவனங்கள் டெண்டர் எடுக்க வருவது இல்லை. போலி நிறுவனங்கள், பினாமி நிறுவனங்கள் தான் போட்டி போட்டு வருகின்றன. டெண்டர் எடுக்கும் முன் இந்த தொகை கொடுக்க வேண்டும் என்கின்ற அளவுக்கு போய்விட்டது. டெண்டரால் சம்பாதிக்க முடியாத துறைகள் டிரான்ஸ்பரால் சம்பாதிக்கின்றன. மொத்த மொத்தமாக அதிகாரிகளை ஊர் மாற்றம் செய்வது, போனவரும் வந்தவரும் இடமாற்றத்துக்காக பணத்துடன் அலைவது அதிகமாக நடக்கிறது. சமீபத்தில் காவல்துறையில் செய்யப்பட்ட பல்க் டிரான்ஸ்பரில் பெரிய அளவு கரன்சி நடமாடி இருக்கிறது என்றால் மற்ற துறைகளை கேட்கவே வேண்டாம்.
கூவத்தூர் வாக்குறுதிகளில் ஒன்று, 4 ஆண்டுகளுக்கு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்பது. கம்பங்காட்டுக்குள் எருமை மாடு புகுந்ததைப் போல ஆகிவிட்டது எல்லா துறைகளிலும். ஏதாவது ஒரு புள்ளிக்கு ஏதாவது ஒன்று நடக்கவில்லை என்றால் அது எடப்பாடிக்கு சிக்கல் என்பதால் எதை சொன்னாலும் செய்து தருகிறார்கள். இப்போது பணம் ஒன்றே அம்மா.